Welcome to Sai Jeevasri channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுவையான சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சட்னி செஞ்சால் உங்கள் வீட்டில் 10 இட்லி கூட எல்லோரும் சாப்பிடுவீங்க. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு 100 கிராம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய், இது காரமாக இருக்கும் அதனால் 3 பச்சை மிளகா, 2 தக்காளி, 3 பூண்டு பல், சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். 25 கிராம் பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் அளவு நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் விட்டதும் எண்ணெய் நல்லா காஞ்சதும் அந்த பச்சை மிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதங்க விட்டு எடுத்துக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் அந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சட்னியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயத்தில் நம்ம செய்கிறதுனால இந்த சட்னி மிகவும் சுவையாக இருக்கும். உங்கள் வீட்டில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா அந்த பச்சை மிளகாய் வந்து கீறி போட்டுக்குங்க. கீராமல் போட்டிங்கன்னா வெடிச்சிரும். அதனால் கீறி போட்டுக்கணும். அதை நல்லா வதங்க விட்டுக்கணும். பச்சை மிளகா நல்லா வதங்கணும். அப்போ வதங்குச்சுன்னா இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் முதல்ல பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிடுறேன். அதுக்கப்புறம் அந்த 3 பூண்டு பல், அந்த இஞ்சி துண்டுலையும் போட்டு வதக்கி விட்டுறேன். இப்போ அந்த அரிஞ்சு வச்சிருந்த வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கினதும் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த சட்னி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் அடிக்கடி செய்வோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு. பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம பொட்டுக்கடலை எடுத்து வச்சிருந்தோம்ல, அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போது திருகி வச்சுருந்த அந்த தேங்காயும் ஆட் பண்ணிவிட்டு அந்த ஹீட்லேயே அந்த இதாகிடணும். அதை நல்லா ஆற விட்டுட்டு நம்ம ஜாரில் மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், ஜாரில் மாற்றியாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஜாரை கழுவி அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துருவோம். அதுக்கு ஒரு சின்ன வாணலில் 1 ஸ்பூன் இருக்கும் எண்ணெய், நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. கடுகு அரை டீஸ்பூன், உளுந்து அரை டீஸ்பூன் நல்லா பொரிய விட்டுட்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிவிடுவோம்.
இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை ஆட் பண்ணி நம்ம அதில் சட்னியில் மாற்றிக்கலாம். பாருங்கள், பொரிஞ்சிடுச்சு. இப்போ சட்னியில் ஆட் பண்ணி கிளறி விட்டுக்கலாம். சுவையான தேங்காய் சட்னின்னு சொல்ல முடியாது, வெங்காய சட்னின்னு சொல்ல முடியாது, சுவையான சட்னி. இந்த சட்னி இட்லி ஊற்றி சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Sai jeevasri சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.